வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது அறம் பாயிரம் வான் சிறப்பு குறள் 15. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. குறள் விளக்கம்: பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லதும் மழை, மழையின்றி வளங்கெட்டு நொந்தவர்க்கு துணையாக அமைந்து காக்க வல்லதும் மழையாகும். அதாவது குழந்தைகளே, இந்த குறளில் கெடுப்பதுவும் மழை, எடுப்பதுவும் மழை என்பதனை பார்ப்போம். கெடுப்பதுவும் மழை என்றால் உழவர்களின் வாழ்வை கெடுப்பது மழையாகும். மழை இல்லை என்றால் உழவருக்கு வருவாய் என்பதே கிடையாது. உழவர்கள் மழை நம்பி உள்ளார்கள். நாம் அனைவரும் உழவர்களை நம்பி உள்ளோம். இவ்விடத்தில் சார்வாய் என்றால் துணையாய் நிற்பது. யாருக்கு துணையாய் நிற்பது? மழையின்றி வாடிய உழவர்களுக்கு மறுபடியும் மழை பெய்து அவர்களின் வாழ்வை செழிக்க வைப்பது. ஆக இவ்விடத்தில் எடுப்பதுவும் எல்லாம் மழை என்று கூறுகிறார். வளங்கெட்டு நொந்தவர்க்கு துணையாக அமைந்து காக்க வல்லதும் மழையாகும் என்பதே இதன் பொருள். ஆக குழந்தைகளே, நாம் எப்பொழுது மழை என்ற தெய்வத்தை, அற்புதத்தை உணர்கிறோம்? நாம் மழையின்றி வாடும் போதுதான், நாம் பஞ்சத்தில் இருக்கும் போது மட்டும்தான் மழை என்ற அற்புதத்தை நாம் உணர்கிறோம். மழை இல்லை என்றால் நாம் மட்டுமல்ல, எல்லா உயிர்களும் வாடி வதைந்துவிடும். இதையே தான் நம் திருவள்ளுவர் கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை என்று கூறுகிறார். கெடுப்பதும் மழைதான், மறுபடியும் வாரி வணங்கி நம் வாழ்வை செழிக்க வைப்பதும் மழையாகும். நன்றி குழந்தைகளே, மீண்டும் ஒரு அழகிய திருக்குறளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.